என் இனிய அன்பர்களே, காலை வணக்கம். சிலம்பின் ஓசை. இன்று நாம் பார்க்கப் போவது ஐந்தாம் பகுதி. கவுந்தியடிகள் மாதரி வீட்டில் கண்ணகியை விட்டுச் செல்கிறார். மாதரி வீட்டில் அடைக்கலம் புகுந்த கண்ணகி அவள் மகள் ஐயை துணையுடன் உணவு சமைத்து கோவலனுக்கு படைக்கிறாள். கற்புக்கடம் பூண்டை தெய்வம் அல்லது பொற்புட தெய்வம் யாம் கண்டிலோம் என்று சொல்லி மாதரிடம் ஒப்படைத்தார் அல்லவா? அப்பொழுது அமுது உண்ட கோவலன் கண்ணகிக்கு தான் செய்த தீங்கினை எண்ணி இறங்குகிறான், மனம் வருத்தப்படுகிறான். இரு முது குறவர் ஏவலும் பிழைத்தேன், சிறு முது குறைவுக்குச் சிறுமையும் செய்தேன். இரு முது குறவர் என்றால் பெற்றோர்கள், சிறு முது குறைவி தன்னுடைய கண்ணகியை குறிக்கிறது. நான் என்னுடைய தாய் தந்தையர்க்கு ஏவல் செய்வதிலிருந்து தவறிவிட்டேன். சிறிய வயதிலே பெரிய அறிவினை உடையவளாகிய நினைக்கும் கண்ணகிக்கும் தீங்கு செய்தேன் அப்படி என்பது இந்த பாடலுடைய பொருள். இரு முது குறவல் ஏவலும் பிழைத்தேன், சிறு முது குறைவுக்கு சிறுமையும் செய்தேன். என்ன அற்புதமான வரி பாருங்க. பெற்றோரையும் போற்றணும், தன்னை நாடி வந்த மனைவியையும் போற்ற வேண்டும். பட்டு சொல்கிறான் கோவலன். ஆம், கெட்டு பட்டு சொல்கிறான். யாரும் அந்த மாதிரி இருக்க வேண்டாம் என்று. தன் தீங்கை எல்லாம் பொறுத்து கொண்ட கண்ணகியை இன்னும் எப்படி போற்றுகிறான் பார்க்குங்கள். என்னோடு போந்து ஈங்கு என் துயர் களைந்த பொன்னே கொடியே புனை பூங்கோதாய் என பாராட்டுகிறான். என்னோடு போந்து ஈங்கு என் துயர் களைந்த பொன்னே கொடியே புனை பூங்கோதாய். இவன் எவ்வளோ தவறுகள் செய்திருந்தோம், அதை பொறுத்துக்கிட்டு கூடவே எங்கே ஒன்னாலும் வரையே ராமன் பின்னாடி போன சீதை மாதிரி என்று பாராட்டுகிறான். பின் அவளுடைய சிலம்பில் ஒன்றை எடுத்து விற்று வரச் செல்கிறான். அவன் எதிரே நூறு பொற்கொள்ளர்களுடன் அரண்மனை பொற்கொள்ளன் வருகிறான். அவன் ஒரு அரண்மனையில் சிறந்த பொற்கொள்ளன், அவனுக்கு உதவியாளர்களாக நூறு பொற்கொள்ளர்கள். அவனிடம் காவலன் தேவிக்கு ஆவதோர் கார்க்கு அணி, நீ விலை இடுதற்கு ஆதியோ. சிலப்பதிகாரத்தில் எவ்வளோ அருமையாக இளங்கோ, இது ஒரு நாடகம் மாதிரியே இருக்குங்க படிக்க. காவலன் தேவிக்கு, அதாவது அரசனுடைய மனைவிக்கு ஆவதோர் காலுக்கு அணி, நீ விலையிடுதற்கு ஆதியோ. பொற்கொள்ளர்கள் தானே. இன்றைக்கும் பேங்க்கெல்லாம் போனோம்னாக்கா ஜுவல்லா ப்ரைஸர் நகை பரிசோதித்து பார்த்து போலியா உண்மையா, இது எவ்வளோ எடை எவ்வளோ விலை என்று குறித்து கொடுக்கும் ஜுவல் அப்ரைசர் மாதிரி பொற்கொள்ளர்கள். அதுவும் அரண்மனை பொற்கொள்ளர். ஓ ஏன்னா அந்த அவனுடைய கண்ணையனுடைய கால் சிலம்பு விலை மதிப்பே இல்லாதது, விலை உயர்ந்த மாணிக்க பொருள்கள் கொண்டதல்லவா. அதனால் அரசனுடைய தேவிக்கு பொருத்தமான இச்சிலம்பின் விலையை நீ சொல்ல முடியுமா என சிலம்பை காட்டி கேட்கிறான். இது பொற்கொள்ளனை சிந்திக்க தூண்டுகிறது. அவன் ஏற்கனவே திருடியிருக்கிறான். ஆமா, பொற்கொள்ளன் கோப்பெருந்தேவியோட கால் சிலம்பை திருடியிருக்கிறான். தான் திருடிய சிலம்போடு இச்சிலம்பு ஒத்திருப்பது கண்டு தேவியின் சிலம்பை திருடிய கள்வன் என அரசனிடம் காட்டிக் கொடுக்கிறான். அரசனோ கள்வன் கையில் அச்சிலம்பு இருப்பின் அவனை கொன்று சிலம்பை கொண்டு வருக என ஏவலருக்கு ஆணையிடுகிறான். இங்கே பாருங்கள், மனைவியின் கால் சிலம்பு திருடு போய்விட்டது, தேடச் சொல்லி ஆணையிட்டிருக்கின்றான். பொற்கொள்ளன் வந்து சொல்கிறான், அதே சிலம்பு ஒருவன் கையில் இருக்கிறது என்ற உடனே அது மனைவியினுடைய சிலம்பு தானா, அவன் திருடினானா என்று ஆராயாமல் தீர்ப்பு சொல்லிவிட்டான் பாண்டிய மன்னன். ஏனென்றால் இரண்டு காரணங்கள் நான் கூறுவேன். ஒன்று, கோப்பெருந்தேவி, அதாவது தன் மனைவி பாண்டிமாதேவி, மன்னிக்கவும், தன் மனைவி பாண்டிமாதேவி அணியக்கூடிய சிலம்பு வேறு யாரிடமும் இருக்காது என்பது அவனுடைய எண்ணம். இரண்டாவது, அரசியோட கால் சிலம்பை திருடும் அளவிற்கு அவனால் என்னுடைய அரசு அரண்மனை உள்ளே புக முடிகிறது என்றால் அவன் கொடும்பாவியாக இருக்க வேண்டும், எதிரி நாட்டு ஒற்றனாக இருக்க வேண்டும், சோழ நாட்டைச் சேர்ந்தவனாக இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் ஆராயாமல் தானே முடிவெடுத்து தண்டனையிட்டு விட்டான். அவன் செங்கோல் வளையதற்கு இதுதான் காரணம். கள்வன் கையில் அச்சிலம்பு இருப்பின் அவனை கொன்று சிலம்பை கொண்டு வருக என ஏவலர்க்கு ஆணையிடுகிறான். இதனால் கோவலன் கொல்லப்படுகிறான். இதனை அவலச் சுவையுடன் அனைவர் நெஞ்சமும் நெகிழ வெளியிடுகிறார். பாருங்க இளங்கோ. மண்ணக மடந்தை வான் துயர் கூற காவலன் செங்கோல் வளைய வீழ்ந்தனன் கோவலன் பண்டை ஊழ்வினை உறுத்து. முன்பு ஒருடம் சொன்னேன் இந்த பாடல்.
கோவலன் வந்து பழைய ஊழ்வினை, இப்போ இருக்கிற வினை இல்லை, இப்போ நல்லதுதான் செஞ்சான். இப்போது மாதவி கண்ணகியை விட்டதும் மனைவியை விட்டு மாதவியின் பால் சென்றதும் ஒரு தீய வினை தான். இது அடுத்த பிறவியில் தெரியுமோ? ஆனால் பண்டை ஊழ்வினை உறுத்தியதால் மன்னக மடந்தை வான்துயர் கூற காவலன் செங்கோல் வளைய வீழ்ந்தனன். எப்படி சாதாரணமாக விழல, கொலை பண்ணி தான் விழுறான். ஆனால் காவலனுடைய அந்த பாண்டியனுடைய செங்கோல் வளைந்தாதான். இவன் விழுந்ததுனால அவன் செங்கோலே வளையுதான். எவ்வளோ அற்புதமான வரிகள் பாருங்க. மன்னக மடந்தை வான் துயர் கூற காவலன் செங்கோல் வளைய வீழ்ந்தனன் காவ கோவலன் பண்டை ஊழ்வினை உறுத்து. நிலமகள் மிக பெரிய துன்பம் அடையவும் அரசனின் நீதி பிறழவும் கோவலன் பண்டை வினை காரணமாக வீழ்ந்துபடுகிறான். மன்னக மடந்தைன்னா நிலமகள், வான் துயர் கூற வானளவுக்கு துயர் அடையவும் காவலன்னா பாண்டியன் அவனுடைய செங்கோல் வளைய விழுந்தனா. என்ன அற்புதமா பாருங்க. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினோரு வார்த்தைகளில் என்ன அற்புதமான ஒரு செயலை கூறுகிறார் பாருங்க. மூன்றாவதா சொன்னான்ல, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும்னு, அதில் மூணாவதா ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படி என்பதை இங்கே சொல்றார். கோவலன் பண்டை ஊழ்வினை உறுத்து அதனால விழுந்தானா. நிலமகள் பெரிய பெரிய துன்பம் அடைந்தாளாம். பூமியாலே தாங்க முடியல அந்த குற்றத்தை. குற்றமில்லாதவன் குற்றம் சுமத், அதனால தான் சொல்லுவாங்க ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது என்பது இன்றும் இந்திய அரசியல் சட்டத்தில் உள்ளது. புறஞ்சேரியில் ஆட்சியர்கள் சில தீய நிமித்தங்களை கண்டதால், தீய சகுனங்கள்லாம் சொல்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி வரும் துயர்கள் நீங்குவதற்காக கண்ணனை போற்றி குரவை கூத்தினை நிகழ்த்துகின்றனர். இப்போ காட்சியை பொற்கொல்லன் குற்றச்சாட்டினால் பாண்டியனுடைய காவலர்கள் கோவலனை கொண்டு விழுந்துட்டான். இப்போ இங்கே கொண்டு வாங்க, புறஞ்சேரியில் மாதரி வீட்டில் ஆட்சியர்களுக்கு சில தீய சகுனங்கள் ஏற்படும். அது அந்த நினைவலைகள், அந்த உயிரிழந்தவனுடைய நினைவலைகள், அந்த நிகழ்ச்சிகளுடைய நிமித்தங்கள் என்று சொல்லுவார் உரையாசிரியர்கள். அதனால் அவர்கள் குலதெய்வம் கண் கிருஷ்ணர். அந்த கண்ணனை போற்றி குரவை கூத்தினை நிகழ்த்து இறைய அருளை வேண்டுகின்றனர். ஆட்சியர் கண்ணனுடைய அவதார சிறப்புகளை எல்லாம் வியந்து போற்றி பாடி ஆடுகின்றனர். கூத்தின் முடிவில் கோவலன் கொல்லப்பட்டான் என்ற செய்தி வருகிறது. கேட்ட கண்ணகி அழுது புலம்பி அரற்றுகிறாள். கற்பு கரசி அல்லவா?
அழுது புலம்பி அரற்றுகிறாள். அவளது அவலம் பின்னர் அவல வீரமாக மாறுகிறது. அவலம் எப்போ வீரமா? அதுவும் அழுது இருக்கிற அழுது கொண்டு இருப்பவர்களை சமாதானப்படுத்துவது மிக மிக கடினம். அப்படியே அவர்கள் வீரமுடையவர்களாக மாறிவிடுவார்கள். அந்த அவல வீரம் கண்ணகிக்கு இயல்பாக வருகிறது. மன்னவன் தவற்றால் திருடன் என்று பழி சுமத்தப்பட்டு என் கண்ணன் கொல்லப்பட்டான், என் கணவன் கொல்லப்பட்டான், அவனுக்கு ஏற்பட்ட பழியை தொடைப்பேன் என்று வீறு கொண்டு எழுகிறாள். கதிரவனை பார்த்து கல்வனா என் கணவன் என்று கேட்கிறாள். அப்பொழுது கல்வன் அல்லன் என அசரீரியாக செய்தி வருகிறது. கல்வனா என் கணவன், கல்வன் அல்லன். அடுத்து தன் எஞ்சிய ஒரு சிலம்பை கையில் ஏந்தியவளாய் மதுரை நகர பெண்களிடம் பலவாறு சூளுரைக்கிறாள். ரொம்ப அற்புதமாக இருக்குங்க சிலப்பதிகாரம். அதெல்லாம் பேசினா மணி பத்தாது, காலம் பத்தாது, உங்களுக்கு கேட்க நேரம் போதாது. சூளுரைக்கிறாளாம், சபதம் செய்கிறா. பாஞ்சாலி சபதம் மாதிரி கண்ணகி சபதம்லாம் கேட்க ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரு பாதிக்கப்பட்ட பெண் கற்புக்கரசி மதுரை நகர வீதிகளில் கண்ணில் தென்படும் ஆண்கள் கிட்ட சொல்ல பாருங்க, பெண்களிடம் சூளுரைக்கிறார். மதுரை நகர பெண்களிடம் பலவாறு சூளுரைத்து நடந்து கொண்டே இருக்கிறார். காதல் கணவனை காண்பேன், அவன் வாயில் தீதரு நல்லுரை கேட்பேன் என்கிறாள். நம்பிக்கையை இழக்கவில்லை. மதுரை மக்கள் தென்னவன் கொற்றம் சிதைந்தது என்றும் செம்பொன் சிலம்பொன்று கையேந்தி வம்பப் பெருந்தெய்வம் வந்தது என்றும் அஞ்சி பதறுகின்றனராம். மதுரை பெண்கள்லாம் தென்னவன் கொற்றம் சிதைந்து போயிடுச்சு, செம்பொன் சிலம்பொன்று கையில ஏந்தி வம்ப பெருந்தெய்வம் வந்ததுன்னு அஞ்சி பதறாங்களாம் மதுரைக்காரங்க. பின்னாடி எரியும் போது சொல்லி புலம்புவாங்க. மதுரை எரியும் பொழுது கொல்லப்பட்டு கிடக்கும் கோவலன் பாதம் பற்றி அழுகிறாள் கண்ணகி. இந்த காட்சியை நினைத்து பாருங்கள். தலை வெட்டப்பட்டு கோவலன் மண்ணில் இரத்த வெள்ளத்தில் கிடக்கிறான். போகிறாள், கையில் ஒற்றை சிலம்பு. அந்த நூறு சிலம்பு தான் அரசியோட சிலம்பு என்று பொற்கொள்ளன் காவலர்கள் எடுத்து போயிட்டாங்க. ஒற்றை சிலம்பு, ஒற்றை சிலம்பு தான் சிலப்பு அதிகாரம், சிலம்பு அதிகாரம். அந்த ஒற்றை சிலம்பு கையில் ஏந்தி வம்ப பெருந்தெய்வம் வந்தது. அது அப்பவே தெய்வம்னு மதுரை பெண்கள் எல்லாம் சொல்லி அஞ்சி பதறாங்களாம். கோவலன் பாதம் பற்றி அழுகிறாள் பாருங்கள் கண்ணகி. அப்பொழுது அவன் உயிர் கொண்டு எழுந்துகிறானாம்.
நீ இங்கு இரு, பழி வாங்கு, நீதி கேள், நான் கள்வன் அல்ல, திருடன் அல்ல, மாதவியிடம் சென்றேன், அது ஒன்றுதான் தவறு, நான் கள்வன் அல்ல என்ற நீதியை நிலை நாட்டு, நீ இங்கு இரு. மூன்றே வார்த்தை, கண்ணகி நீ இங்கு இரு என்று சொல்லி மறுபடியும் உடம்பை துறந்து வானுலகு செல்கிறானாம். பின் கண்ணகி தீவேந்தனை கண்டு வழக்குரைப்பேன், தப்பு செஞ்சனால் அவனுக்கு தீவேந்தன் என்று பட்டம் கொண்டு வழக்கு உரைப்பேன் என்று அரண்மனை செல்கிறார். பாண்டிய மன்னனிடம், தேரா மன்னா, என் கால் சிலம்பை விலை பேச முயன்று உன்னால் கொல்லப்பட்ட கோவலன் மனைவி நான், என் சிலம்பு மணிகளை உள்ளீடாக கொண்டது என வழக்குரைக்கிறாள். பாண்டியன் தன் தேவி சிலம்பு முத்துப்பரலை உடையது என கூறி கோவலனிடமிருந்து கைப்பற்றப்பட்ட சிலம்பை வரவழைத்து கொடுக்கிறான். கண்ணகி சிலம்பை உடைக்கிறாள். அதிலிருந்து மாணிக்கப்பரல் தெரித்து வீழ்கிறது. பொற்கொல்லன் சொல்லைக் கேட்ட யான் அரசன் அல்லேன், யானே கள்வன் என கூறி பாண்டிய மன்னன் உயிர் விடுகிறான். பொன்செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன், யானே கள்வன் என்று சொல்லை முடித்தவுடன் பாண்டிமாதேவியும் உயிர் விடுகிறார். இது வழக்குரை காதையில் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வழக்குரை காதை தான் என்னுடைய பள்ளி நாட்களில் மேடையில் பேசி எனக்கு புகழ் வாங்கி தந்தது. அந்த வழக்குரை காதையை இப்படி எளிமையாக பொறுமையாக சொல்வதில் ஒன் ஒரு இலக்கிய சுவையும் இல்லை. அதனால் நாளை வழக்குரை காதை பற்றி மட்டும் தனியாக எப்படி கண்ணகி வீறு கொண்டு அந்த அரண்மனை வாயிலை அடிகிறாய், வாயிலோயே வாயிலோயே. அது மட்டும் இல்லை, மன்னனுக்கு ஒரு ரெண்டே வார்த்தையில் ஒரு ஒரு பட்டம் போட்டு சொல்லுவா, தேரா மன்னா என்று. அந்த வழக்குரை காதையை நாளைக்கு முழுக்க முழுக்க பார்க்கலாம். இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.